ஜெகத்குருவே சரணம். அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நிறைய கடந்த பல பதிவுகளாக நிறைய அன்பு நெஞ்சங்கள் தொடர்ந்து எப்போவுமே உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கொடுத்துட்டு தான் இருக்கீங்க. அத்தனை கருத்துக்களுக்கும் வணக்கங்கள், வரவேற்புகள். எப்போவுமே என்னென்னா, நிறைய பேர் அவங்களுடைய துன்பங்கள், கஷ்டங்கள் இதெல்லாம் வந்து தனிப்பட்ட பதிவுகளாக கூட தொடர்ந்து அனுப்பி கொண்டே இருக்கீங்க. mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள் கிட்ட நாம் கேட்பது ஒன்றே ஒன்று தான். gururajar, உங்களது பொற்பாத கமலங்களை நம்பி உங்களிடம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு நெஞ்சங்களுக்கு அவர்களுக்கு உரிய தேவைகளையும் அவர்களுக்குரிய அருளையும் அருள் கூர்ந்து மனமிறங்கி அவருடைய கர்ம பலன்கள் எதுவாக இருந்தாலும் கூட தாய் உள்ளத்துடன் தந்தை உள்ளத்துடன் குருவாய் தெய்வமாய் இருந்து அவர்கள் அனைவருக்கும் உங்களுடைய அருள் செய்து அவர்களை வழிநடத்தி தர வேண்டும் சுவாமி. அதுதான் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். இருக்கட்டும், நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நம்முடைய கர்மாக்கள் எப்படி எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கை நிலை அப்படின்றது போயிட்டு இருக்கு. நாம் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணோம், முற்பிறவியில் என்ன பண்ணோம், முற்பிறவியில் என்ன பண்ணோம்னு யாருக்குமே தெரியாது. அந்த முற்பிறவியின் செய்த பலனாகத்தான் இந்த பிறவியில் நாம் அதற்கு தகுந்தாற்போல் பல்வேறு விதமான இன்பங்களும் துன்பங்களும் நமக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. நாம் அடிக்கடி சொல்லியிருக்கோம், ஒரு guru bakthi, குரு மீது நாம் ஆத்மார்த்தமான நம்பிக்கை வைத்து அவருடைய பொற்பாத கமலங்களை சரணாகதி அடையும் போது உங்களுடைய கர்மா எவ்வளவு வலுவுள்ளதாக இருந்தாலும் கூட அதை நிச்சயமாக அவர் என்ன பண்ணுவார்னா, நீங்கள் ஏற்கக்கூடிய வகையிலே உங்களை சாய்த்து விடாமல் அதனை நீங்கள் ஏற்று இந்த வாழ்க்கையை கடந்து ஒரு நல்ல நிலையை எட்டக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு வழிநடத்தி தருவார். அதுதான் guru bakthi. guru bakthi இல்லைன்னா அந்த நல்ல கர்மாக்கள் நம்மை வந்து சேராதா அப்படின்னா நாட்கள் பிடித்து கொள்ளும். இப்போ மகான்கள் உடைய பொற்பாத கமலங்களில், அவருடைய பாத கமலங்களில் நாம் சரணாகதி அடையும் போது என்னன்னா, நம்முடைய வாழ்க்கை இன்னும் வந்து சுபிக்ஷமாகவும் இன்னும் வந்து ஒரு நல்ல ஒரு மகிழ்மிக்கதாகவும் ஆனந்தமயமாகவும் நிச்சயமாக மாறிக்கொண்டுதான் இருக்கும். இப்போ நிறைய கோயில்கள் இருக்கிறது, நம்ம நிறைய மடங்கள் பார்த்துருக்கோம், ஆலயங்கள் பார்த்துருக்கோம், பிருந்தாவனங்கள் அப்படின்னு பார்த்துருக்கோம். இப்போ ஒரு விநாயகர் கோயில் பார்க்குறோம், ஒரு அம்மன் கோயில் பார்க்குறோம், எத்தனையோ விதமான ஆலயங்கள், பல்வேறு பகவான்களுக்கும் அம்மன்கள் இந்த மாதிரிலாம் வந்து கோயில்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அந்த வரிசையில் குருமார்களுக்கு உண்டான ஆலயங்கள் கூட நீங்கள் நிறைய பார்த்துருக்கலாம். அதிலும் நம்முடைய மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளுக்கு ஸ்தாபிக்கக்கூடிய ஆலயம், உருவாக்கக்கூடிய ஆலயம் அப்படிங்கிறது இரண்டு விதமாக இருக்கிறது. என்னன்னா, பிருந்தாவனங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, மிருத்திகா பிருந்தாவனம் அப்படின்ற ஒரு பெயர் சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து ஆலயங்கள். மிருத்திகா பிருந்தாவனம்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, துளசி மாடம் போன்ற அமைப்பை வைத்து ஒரு ஆலயத்தை எழுப்பி கட்டி அந்த துளசி மாடம் போன்ற அமைப்பிற்குள் மந்திராலயத்திலிருந்து மிருத்திகை கொண்டு வந்து அந்த மடத்தினுடைய பீடாதிபதிகள் அவர்களுடைய திருக்கரங்களினால் அதை வைத்து பிரதிஷ்டாபனம் செய்தால் அது வந்து மிருத்திகா பிருந்தாவனம் அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படிங்க அது வந்து கொடுப்பாங்க நமக்கு மிருத்திகை அப்படின்னா, மிருத்திகை அப்படிங்கிறது ஒரு புனித மண். அந்த புனித மண் என்னன்னா துளசி வனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்கு மந்திராலயத்தில். அங்கிருந்து ஆண்டிற்கு ஒரு முறை ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் mantralaya மடத்து பீடாதிபதிகள் ஸ்ரீ ஸ்ரீ சுபதீந்திர தீர்த்த ஸ்ரீபாதங்கள் சுவாமிஜி அவர்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த இடத்திலிருந்து அந்த புனித மண்ணை எடுத்து கொண்டு வந்து அது ஒரு பெரிய வைபவமாக நடக்குங்க, ஒரு பெரிய விசேஷமாக நடக்கும். அதை எடுத்துட்டு வந்து என்ன பண்ணுவாங்க, நம்முடைய மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளுடைய மூல பிருந்தாவனம் இருக்கு இல்லையா, அந்த பிருந்தாவனத்தின் மேலே அதனை வைத்து விடுவார்கள், அந்த மிருத்திகை, அந்த புனித மண்ணை. அதன் பிறகு இப்போ நீங்களே ஒரு கோயில் கட்டுறீங்க, உங்களுக்கு என்ன இருக்குன்னா, நாம வந்து ஒரு மிருத்திகா பிருந்தாவனம் வைக்கணும், mantralaya மடத்து பீடாதிபதிகள் வந்து பிரதிஷ்டாபனம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அப்போ சுவாமிஜி அவர்கள்கிட்ட நம்ம போய் நம்முடைய விண்ணப்பத்தை வைக்கும்பொழுது, அது அவர் எளிது கிடையாது. குருராஜருக்கு ஆலயம் அமைப்பது அப்படிங்கிறது அவரும் எளிதான வேலை கிடையாது. அவருடைய அருளும் அனுகிரகமும் ஆசிகளும் இருந்தால்தான் அவருக்குண்டான ஆலயத்தை எழுப்ப முடியும், அதை வந்து நாம் நிர்வாகம் செய்ய முடியும், அதை நடத்த முடியும். அவருடைய பூரண அருளாசி வேண்டும். நீங்க சுவாமிஜி அவர்கிட்ட போய் கேட்கும்போது அது என்ன பண்ணுவாங்க, சப்போஸ் சுவாமிஜி தரேன்னு சொல்றாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், ஒரு உதாரணத்துக்கு. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மிருத்திகையை வந்து 48 நாட்கள் ஒரு மண்டலம் மூல பிருந்தாவனத்தின் மீது வைத்து பூஜித்து அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு குறிப்பிட்ட நாளில் அந்த மிருத்தியை கொண்டு வந்து நீங்கள் வைத்திருக்கக்கூடிய இந்த பிருந்தாவனத்தில் நீங்கள் ஒரு ஆலயம் கட்டியிருந்தீங்கன்னா, ஒரு பிருந்தாவன ஆலயம் கட்டியிருந்தீங்கன்னா, அந்த துளசி மாடம் போன்ற அமைப்பினுள் அதற்குள் கொஞ்சம் வந்து அதுக்குள்ளே ஒரு கேப் பண்ணி தான் பண்ணுவாங்க. அதற்குள்ளாக இந்த மிருத்திகை கொண்டு வந்து உள்ளே வைத்து பூஜிக்க தகுந்த அத்தனை பொருட்களையும் உள்ளே வைத்து அதை வந்து அஷ்டபந்தனம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை வந்து க்ளோஸ் பண்ணுவாங்க. இது என்னன்னா, அந்த மிருத்திகை அப்படிங்கிறது ஒரு துளி தான் இருக்கும், அது அந்த கொஞ்சம் தான் இருக்கும். அது என்னன்னா, அது அங்கிருந்து நம்ம கொண்டு வந்துட்டாலே gururajar அந்த இடத்தில் வந்து அமர்ந்து விட்டதாக அது வந்து அது ஒரு கருத்தியல். அந்த இடத்துல ராயரே அங்கிருந்து இந்த இடத்துல வந்துட்டார், அவர் வந்து விட்டார். எப்பொழுது அந்த மூல பிருந்தாவனத்தின் மேலிருந்து சுவாமிஜி அவருடைய திருக்கரங்களால் அந்த மிருத்திகை கொண்டு வந்து நீங்கள் நிர்மாணிக்கக்கூடிய அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய பிருந்தாவனத்திற்குள் அதனை வைக்கும்போது gururajar இங்கு வந்து விட்டதாக அது அர்த்தம். அன்னையிலிருந்து அவருக்கு ஒரு மிருத்திகை நாம வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, ஒரு மிருத்திகை பிருந்தாவனம் அப்படின்னு ஒருத்தர் தொடங்குறாங்க அப்படின்னா அதற்குண்டான நியமங்கள், அதற்குண்டான விதிகள் அப்படிங்கிறது முற்றிலும் வேறு மாதிரியானது.
அது ரொம்ப மிக சரியாக துல்லியமாக எதுவும் தடம் மாறாமல் மிக சரியாக காலையிலிருந்து மாலை வரை சில ரொட்டீன்ஸ் இருக்கு. அதையெல்லாம் தொடர்ந்து அந்த பிருந்தாவனத்தில், மிருத்திகா பிருந்தாவனத்தில் கடைபிடித்தாக வேண்டும். அதற்காகத்தான் mantralayத்தில் வேத பாடசாலை இருக்கிறது. அந்த வேத பாடசாலையில் படிக்கக்கூடிய நிறைய மாணவர்கள் பல்வேறு இடங்களுக்கு, இந்தியா முழுக்க இருக்கு இல்லைங்களா, ஏன் இன்று உலகம் முழுக்க இருக்கிறது குருராஜனுடைய பிருந்தாவனம். அந்த மாதிரி இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பல்வேறு மிருத்திகா பிருந்தாவனங்களுக்கு அந்த ஆச்சாரியார்கள், பூஜை செய்பவர்கள் அனுப்பப்படுகிறார்கள். அதோடு மட்டும் இல்லாம மற்ற மாத்வ சம்பிரதாயப்படி மற்ற இடங்களில் இருந்து கூட இந்த பூஜை விதிமுறைகளை தெரிந்து கொண்டு குருராஜருக்கு பூஜை செய்ய ஆச்சாரியார்கள் நியமிக்கப்படுகிறார்கள். அந்த அளவுக்கு மடி அப்படின்னு சொல்லுவாங்க. மடின்னா சுத்தமாக, தூய்மையாக, ஒரு ரொம்ப அதாவது அவர் அந்த இடத்துல உட்கார்ந்துட்டாருன்னா அது அந்த அளவுக்கு ரொம்ப பெர்ஃபெக்ஷன், ரொம்ப அற்புதமாக அதை பண்ணணும், அதை பெர்ஃபெக்டாக பண்ணணும். எந்த விதமான மாறுதல்களும் இல்லாமல், எந்த விதமான போஸ்ட்போனும் இல்லாமல், இது அப்புறம் பண்ணலாம், நாளைக்கு பண்ணலாம், இது மாற்றி போடலாம் அப்படிலாம் இல்லாமல் அந்த பூரணமாக அந்த விதிகளை கடைபிடித்து அதனை செய்ய வேண்டும். அதுதான் அந்த மிருத்திகா பிருந்தாவனம். இதை தவிர்த்து என்னன்னா ஆலயம் பண்ணுவாங்க நிறைய பேர். குருராஜருடைய சிலை செய்து, தனியாருடைய சிலை சிற்பிக்கிட்ட சொல்லி வடிவமைத்து ஒரு கோயில் மாதிரி கட்டி அவருடைய சிலை வைத்து அதற்கும் கும்பாபிஷேக வைபவம் போல ஒரு பிரதிஷ்டாபன வைபவம் செய்து அதையும் நடத்துவார்கள். அந்த விதிமுறைகள் அப்படிங்கிறது மிருத்திகா பிருந்தாவனம் அப்படின்னு வைக்கும் போது அங்கு கடைபிடிக்கக்கூடிய நெறிமுறைகள் அப்படிங்கிறது வேறு. அந்த நெறிமுறைகளுக்கு சற்று மாறாத வகையில் தான் இந்த சிலை வைத்திருக்கக்கூடிய இடத்திலும் கடைபிடிக்க வேண்டும். ஆனா மிருத்திகா பிருந்தாவனம் என்று வைக்கப்படும் பொழுது அதனை கவனிக்கும் விதம், அதனை நாம் அதை வழி நடத்தும் விதம் அப்படிங்கிறது ஒவ்வொன்றும் அதில் பார்த்து பார்த்து செய்ய வேண்டியதாக இருக்கிறது. அதனால மிகவும் கவனம் மிகுந்ததாக என்னாலும் ஒரு நாளும் பூஜை நிற்காமல் தொடர்ந்து அந்த இடத்தில் பூஜை செய்தாக வேண்டும். அதற்குண்டான விதிமுறைகள் அப்படிங்கிறது வேறு, அது வழிவகுக்கப்பட்டிருக்கிறது எப்படி எப்படி செய்யணும்னுட்டு. ஆலயம் அப்படின்னு வரும்போது இதே தான் கடைபிடித்தாக வேண்டும், இதே மாதிரி தான் கடைபிடித்தாக வேண்டும். இருந்தாலும் அந்த நெறிமுறைகள் அப்படிங்கிறது சில விஷயங்களில் அதோட இதை ஒப்புமைப்படுத்தி பார்க்கும் பொழுது இங்கு இருப்பவர்கள் அவங்க பண்ற விதம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு அதை ஒற்றியே தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.